என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் தனியாக இருந்திருக்கீங்களா? அப்படி தனியாக இருக்கும்போது திடீர்னு ஒரு அமானுஷ்யத்தை நீங்கள் நேரில் பார்க்குறீங்க. உங்களால் சொல்கிறதுக்கு கூட, ஒரு ஷேர் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை அந்த அமானுஷ்யத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கோ எந்த வழியுமே இல்லாத நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? இப்பேற்பட்ட ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பையன் அவங்க அப்பா அம்மா இல்லாதப்போ தனியாக அவங்க வீட்டில் இருந்தப்போ நடந்த ஒரு பெரிய அமானுஷ்யத்தை பற்றி என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தார். இன்றைக்கி நம்ம ஸ்டோரியில் அதை தான் பார்க்க போகிறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியில் ஒரு பெரிய பெரிய ட்விஸ்ட் இருக்குதுங்க உள்ள. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அண்டு பாதியிலேயே பார்த்துட்டு பயமாக இருக்குன்னு போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறேன் அந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதோட ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு காலேஜ் பையன், அவனோட நேம் வந்து மென்ஷன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ நானும் மென்ஷன் பண்ணல. அவங்க வீட்டில் அப்பா அம்மா இந்த பையன் 3 பேர் தாங்க. அவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட் எப்படி அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட் சொல்ல முடியாது, ஒரு ஸ்டாண்டலோன் பில்டிங்கில் மேலே 2 வீடு, கீழே 2 வீடு. இவங்க வீட்டுக்கு கீழே 2 வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு வீட்டில் தான் ஒரு ஆன்ட்டி இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, அவங்களோட பொண்ணு இருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் கீழ் வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க 2 ஃபேமிலிக்குமே ஒரு நெய்பர்ஹுட் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, குடுக்கல் வாங்கல், இந்த மல்லிச்செடி கொடுக்கறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன அந்த மாதிரி ஒரு பந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆன்ட்டி வந்து ரொம்ப நல்லவங்களாம். எதனாலும் வந்து இவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறது, இவங்க ஃபேமிலி கிட்ட வந்து ஷேர் பண்ணுறது, எதனா கேட்கும்போது அமௌண்ட் எதனா இல்லைனா கூட இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பந்தம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற அந்த ஆன்ட்டி வந்து ஒரு நாள் நோய்வாய்ப்படுறாங்க. ரொம்ப உடம்பு முடியாமல் போனதும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அங்கேருந்து ரிட்டன் கூட்டு வந்தவங்க மூஞ்சே செத்து போயிருக்குது. எப்படி சொல்கிற, ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருந்திருக்கிறாங்க. லைஃபே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க யார்ட்டையுமே மூஞ்சி கொடுக்காம அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போனதும் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இவங்க அப்பா என்னாச்சுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை அவங்களால வந்து இதுக்கப்புறம் நடக்க முடியாது, ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே இவங்களுக்கு தூக்கி போடுது. ஏன்னா பாவம் நல்லா பழகுன ஒருத்தர், ஒரு நெய்பராக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னோடனே டெய்லி நைட்டு அழுதுகிட்டே இருப்பாங்களாங்க அவங்க. அவங்க அழுகிறது வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்க கதற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. இப்படியே டெய்லியும் அழுதுகிட்டே இருந்த ஆன்ட்டியோட குரல் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு கேட்கவே இல்லை. இந்த பையன் என்ன நினச்சிருக்கிறான் அப்படின்னா, அவங்களுக்கு சரியாயிருச்சு போல் மேபி. ஏன்னா இவங்க அப்பா வந்து அவங்க அந்த ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட் சொன்னதை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணல. இவங்க வீட்டில் பையன்கிட்ட, அந்த பசங்கக்கிட்டலாம் ஷேர் பண்ணல.
ஸோ இவங்களுக்கு தெரியாது, அவங்க ரொம்ப இன்னும் கொஞ்ச நாளில் இறந்துருவாங்க அப்படிங்கிறது தெரியாது. அன்றைக்கி நைட்டு வந்து சத்தமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்திருக்கு. ஒருவேளை ஆண்டிக்கு சரியாயிடுச்சு போலன்னு நினச்சிக்கிட்டே தூங்கிடுறான். அடுத்த நாள் காலையில் பார்த்தா அவனுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல். நைட்டு ஒரு 1:30 மணிக்கு ஆன்ட்டிக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ஆன்ட்டியோட உயிர் பிரியிறாங்க, அதாவது இறந்துடுறாங்க. அவங்களோட டெட் பாடியை அன்னைக்கு எடுத்துகிட்டு வராங்க இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு. அந்த ஆன்ட்டியோட டெட் பாடியை பார்த்த உடனேமே நமக்கு கதை அனுப்பின பையனுக்கு வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அந்த பையனோட வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் வந்து டெட் பாடி பார்க்குறானா. இது நாள் வரைக்கும் வீட்டில் அந்த மாதிரி வளர்த்துருக்குறாங்க அந்த பையனை. ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஆன்ட்டியை வந்து கூடயே பழகுன ஒருத்தவங்க, ஒரு நெய்பர்ஹுட்டு, அவங்க வந்து இறந்து கிடக்கும்போது அந்த டெட் பாடி பார்த்தோன்னே அந்த பையனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசே உடஞ்சிட்றான். ஸோ அந்த ஆன்ட்டி இறந்ததுக்கப்புறமா அவங்களோட பொண்ணை அந்த அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் போய் விட்டுறாரு. ரிலேட்டிவ் வீட்டிலேயே படித்து அங்கேயே இருக்கிற மாதிரி விட்டுறாரு. இவருமே வேலைக்கு போயிட்டு வீக்லி ஒன் டைம் இல்லைனா 2 தடவை தான் வந்து இந்த வீட்டுக்கு வர மாதிரி வந்துட்டு போயிருக்கிறார். ஒரு வாரம் போயிருக்குங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஒரு 1:15க்கு இந்த பையன் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கிறான். தூங்கிட்டு இருந்த பையனுக்கு ஏதோ டிஸ்டர்ப் ஆகிருக்கு. என்னடா அது தூக்கமே வர மாட்டேங்குன்னு சொல்லிட்டு சடனாக எந்திரிச்சு உட்காந்துருக்கிறான். உட்காந்துருக்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சஃபகேட் ஆகிருக்கு. சரி வெளியே போய் கொஞ்ச நேரம் நிற்போம், இல்லை மொட்டை மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு இவன் வெளியே வந்திருக்கிறான். வீட்டுக்கு வெளியே வந்து அந்த பால்கனி அந்த வராண்டாவில் வந்து நின்று இருந்திருக்கிறான். ஸோ இப்போ அந்த பையன் வராண்டாவில் நின்று காற்று வாங்கிக்கிட்டு ஒரு மாதிரி நின்றுட்டுருக்கிறான். நின்றுட்டு இருக்கும்போது ஏதோ யோசித்துக்கிட்டே டக்குன்னு பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரியே இருந்திருக்குங்க. அந்த மாடிப்படியில் ஏறி போவாங்க இல்லையா, அந்த ஸ்டெப்ஸுக்கிட்ட வந்து ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி அவனுக்கு தோணியிருக்கு. ஏன்னா அவனுக்கு சைடு கண்ணில் தெரியுது யாரோ நிற்கிறாங்க அப்படிங்கிறது. ஒருவேளை நம்மள மாதிரியே யாருக்காயும் தூக்கம் வராமல் மொட்டை மாடிக்கு போகலான்ட்டு கீழ் வீட்டு இன்னொரு அங்கிள் இருக்கார், அவர் வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கருப்பு உருவம் நின்றுருக்குதுங்க. அது ஒரு பொண்ணு தானா. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த மாடிப்படிங்க, ஸ்டெப்ஸ் வந்து மேலே மொட்டை மாடிக்கும் போகும், அதே மாதிரி அண்டர் கிரவுண்டு கீழேயும், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் போகிறது. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இறங்குற இடத்துல தான் அந்த ஆன்ட்டியோட வீடோட ஜன்னல் இருக்கும் கீழே. ஸோ அந்த ஜன்னல் கிட்ட தான் இப்போ அந்த கருப்பு உருவம் நின்றுட்டு இருக்குதுங்க. இந்த பையன் பார்த்த உடனே ஒரு மாதிரி திகைச்சு போயிடுறான். ஏன்னா டெட் பாடியே ஃபஸ்ட் டைம் பார்க்குற பையன் அவன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு கருப்பு உருவத்தை பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி திகைச்சு போய் நிற்கிறான், பேச்சு மூச்சு இல்லாமல் நிற்கிறான் ஒரு மாதிரி. இப்போ காற்று வாங்க அந்த பையனுக்கு வேர்த்து ஊற்ற ஆரம்பிக்குது. டக்குன்னு ஒரு 5 செகண்ட் கூட இருக்காதாங்க, அந்த அந்த உருவம் அங்கேருந்து மறைஞ்சிருச்சாங்க. இவன் கண்ணீரே வந்துருச்சு இந்த பையனுக்கு கண்ணுலேருந்து.
டக்குன்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்குள்ளே போய் கதவு மூடிட்டு உள்ளே போய் அவன் ரூமில் படுத்து தூங்கியிருக்கான். இப்போ இந்த பையனுக்கு ஒரு லெவலுக்கு மேலே காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா தூக்கம் இல்லாமல் தான் வெளியே போய் நின்றுருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் எப்பயுமே இருட்டாக தான் இருக்குமா, வெளியே லைட்டும் போடல. மேபி நம்ம இருட்டில் கூட அந்த மாதிரி உருவத்தை பார்த்துருக்கலாம். உருவம் மீன்ஸ் எதனா அந்த தூணோட இல்லை படிக்கட்டோட ஷேடோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்லி இவனுக்கு இவனே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. அன்றைக்கி நைட்டு இவனுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ எதுவுமே கிடையாது, நல்லா தூங்கிடுறான். அடுத்த நாள் நைட்டு வந்து மொட்டை மாடியில் போய் இவன் படுத்துருக்குறாங்க. மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறான். அதே 1:15 மணி கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க அவனுக்கு, அழுகிற சத்தம். அந்த ஆன்ட்டி வந்து உடம்பு முடியாதப்ப அந்த குழந்த மாதிரி அழுதுகிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, குழந்த மாதிரி பார்த்துப்பாங்க, அவங்க அழுதாங்க, நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு இல்லையா, அந்த சத்தம் ஹெவியாக கேட்டிருக்கு. இவனுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்கு. என்னடா அது ஆன்ட்டி அழுகிற சத்தம் இப்போ எதுக்கு? முதல்ல வந்து இவன் என்ன நினச்சிருக்கிறான் அப்படின்னா, ஓகே அந்த ஆன்ட்டிக்கு வந்து உடம்பு இல்லைல்ல அதான் அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க இறந்ததையே மறந்துடுறான். அவன் மேலே படுத்து இருக்கும்போது ஏதோ ஒரு ஞாபகத்தில் தூங்கிட்டு தானே இருக்கிறான். டிஸ்டர்ப் ஆனோடனே இந்த ஆன்ட்டி வேற இன்னுமா இவங்களுக்கு உடம்பு சரியாயில்லைன்னு சொல்லிட்டு அங்கிட்டு திரும்பி படுத்துருக்குறாங்க. டக்குன்னு ஞாபகம் வந்துருக்குது, ஐயோ அந்த ஆன்ட்டி இறந்துட்டாங்களே, எப்படி அவங்க வாய்ஸ் கேட்கும் அழுகிற சத்தம்னு சொல்லிட்டு கீழே எட்டி பார்த்துருக்குறாங்க. கீழே எட்டி பார்த்தா யாருமே இல்லை, அப்படியே மயான அமைதியாக இருந்திருக்குது அந்த ஃப்ளாட்டே. மறுபடியும் மேலே வந்து படுத்திருக்கிறான். ஒரு 2 செகண்ட்க்கு அப்புறம் மறுபடியும் அழுகிற சத்தம். அது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பயந்து போயிட்டு மேலே இருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்க கதவை தட்டி உள்ளே வேகமாக வந்து படுத்து தூங்கிட்டாங்க. அவங்க அப்பா கேட்டிருக்கிறாரு, என்னாச்சுடா ஏன்டா இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்டால், இல்லைப்பா இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, அந்த மாதிரி மேலே கொஞ்சம் ரொம்ப குளிருது எனக்கு, அதனால தான் கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டாங்க. அடுத்த நாள் தாங்க தலைவனுக்கு கச்சேரியே ஆரம்பிக்குது. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஃபங்க்ஷன் விஷயமா வெளியூருக்கு 2 பேருமே போயிடுறாங்க. அவங்க வர்றதுக்கு 2 நாள் ஆகும். இப்போ நமக்கு கதை அனுப்பின இந்த பையன் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கிறான். நைட்டு அதே ஒரு 1 to 1:15 மணிக்குள்ள இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது டம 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 டமன்னு கதவை போட்டு தட்டி இருக்கிறாங்க யாரோ வெளியே வாசக்கதவை. இவனுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்கு. ஒருவேளை இவன் என்னன்னா இவங்க அப்பா அம்மா தான் வந்துட்டாங்க போல, போனவங்க பாதியிலே வந்துட்டாங்க போலன்ட்டு வேமா இருமா அந்த வரேன்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்துருக்கிறான். வெளியே யாருமே இல்லை. எட்டி பார்த்துருக்குறான், வெளியவும் யாரும் இல்லை, பக்கத்து வீட்லையும் யாரும் இல்லை, கீழேயும் யாரும் இல்லை. அப்படியே மயான அமைதியாக இருக்குது. ஸோ கதவை மூடிட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு போர்வை பற்றி படுத்துருக்குறாங்க. மறுபடியும் டம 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 டமன்னு சவுண்டுங்க. ஸோ இவனுக்கு இப்பயுமே டென்ஷன் ஆகுறான். விளையாடாதப்பா அப்படின்ட்டு வேமா எந்திரிச்சு போய் மறுபடியும் கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லை.
இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறான். நின்றுக்கிட்டு இருக்கும்போது இவங்க அப்பாவுக்கே ஃபோன் பண்ணுறான். வெளியே ஒரு வேளை அவர் இருந்தாருன்னா ஃபோன் அடிக்கும்ல. அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மாற்றி மாற்றி போடும்போது அவங்க அப்பா எடுக்கிறாரு. என்னடா அன்டைமில் கூப்பிட்ற, என்னாச்சு, தூங்கலையா அப்படிங்கும்போது, எப்பா இந்த மாதிரிலாம் விளையாடாதப்பா, ஏன்ப்பா வெளியே இருந்துட்டு நீ தானே விளையாடுற அப்படின்னா, ஏய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் வரதுக்கு இன்னும் ஒரு நாள் ஆகும்ப்பா, வேலை இருக்குது, நீ தூங்கு, இந்த மாதிரிலாம் நைட் நான் முழிச்சிட்டு இருக்காத, தூங்கு அப்படின்ட்டு இருக்காரு. இந்த பையனுக்கு இப்போ தான் தூக்கி போடுது. என்னது, அப்போ வீட்டுக்கு வெளியே நீங்கள் இல்லையா அப்படின்ட்டு. அப்பா அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வெளியே இல்லை, வேறு யார் இருப்பா? மேபி வேறு யாராச்சும் இவனை அந்த பையனை பயமுறுத்துறக்காண்டி பண்ணா. ஸோ அந்த பையன் ரெடியாக நிற்கிறான். நிற்கும் போது மறுபடியும் அந்த கதவு டம டம டமன்னு சத்தம் தட்டுறாங்க, போட்டு உடைக்கிற அளவுக்கு தட்டியிருக்கிறாங்க. தட்டுற சத்தத்தில் இவன் வந்து பயந்து போய், ஏங்க யாருங்க வெளியே யாருங்க, எதுக்குங்க தட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது ரிப்ளையே இல்லை அந்த பக்கத்துலேருந்து. யாருன்னா ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாவே இருந்தாலுமே ஒரு சத்தம் வந்துருக்கும், எப்பா நாங்கள் தான்ப்பா, இப்போ பயப்படாதப்பா அப்படின்னு. ஏன்னா இவன் அழுதுகிட்டே கத்திருக்கிறான் அந்த பையன். ஏங்க யாருங்க, யாரா இருந்தாலும் சொல்லுங்க, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, விளையாண்டுட்டு இருக்கீங்க அன்டைம்லன்னு சொல்லி கத்துறான். ஸோ இப்போ சத்தம் அதிகமாக அதிகமாக இவனுக்கு பயம் கொடுத்து என்ன பண்ணிடுறான், வேகமா ஓடி போய் ஹாலில் இருக்கிற அந்த இவனோட பெட்ரூம் கதவை மூடிட்டு போர்வையை போட்டு படுத்து ஒரு மாதிரி சாமி பாட்டெல்லாம் மொபைலில் போட்டு சவுண்டை வால்யூம் அதிகமாக வச்சு அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்குறாங்க. ஒரு மாதிரி ரொம்ப பயந்துட்டான் அவன். இப்போது மெயின் டோரில் கேட்ட அந்த கதவை தட்டுற சத்தம் இவனோட ரூம் டோரில் கதவை தட்டுறாங்க, அந்த சத்தம் கேட்குது. ரூமை தட்டுறாங்க யாரோ டம்ம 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 டம்மன்ட்டு. இவனுக்கு ஒரு மாதிரி பயந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இவன் ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்ப ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்குங்க. அமைதியான ஒன்றையும் இவன் கவனிச்சிருக்கிறான். அந்த அவனோட பெட்ரூம் டோர் எப்படி இருக்குன்னா கீழே இவ்வளோ கேப் இருக்கும். அதில் வந்து இவன் ஹாலில் வந்து லைட்டே போடல, வெறும் விடி பல்பு மட்டும்தான், அந்த மங்கின லைட்டு இருக்கும் இல்லையா, அந்த லைட்டு தான் போட்டிருக்கிறான். திடீர்னு டியூப் லைட் எரிஞ்சிருக்குதுங்க. இவன் போடலை, இந்த பையன் போடலை, இருட்டாக தான் இருந்திருக்கு வெளியே. திடீர்னு அந்த இடத்துல லைட் எரிஞ்சிருக்குது அந்த கேப்பில். அந்த லைட்டு வெளிச்சத்தில் ஒரு ஷேடோ அப்படியே போயிருக்குதுங்க அந்த டோரை கிராஸ் பண்ணி. இவன் பார்க்குறான், இங்கே ஆரம்பித்து இப்படியே கிராஸ் பண்ணி போகுது, பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறான். அது அங்கே போனதுக்கப்புறமா மேலே பார்க்குறான். மேலே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஹார்ட்டை பிடிச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் டம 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 டமன்னு அந்த சத்தங்க. இவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அந்த இடத்துலயே. மயக்கம் போட்டு விழுந்தவன் காலையில் எந்திரிச்சு பார்க்குறான், விடிஞ்சிருது, சன்லைட்லாம் அடிக்குது. பார்க்குறான், ரூம் கதவுலாம் உடையலை. ரூம் டோரை ஓப்பன் பண்ணுறக்கே பயந்துக்கிட்டே கிட்டக்க போய் ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே போகிறான். வெளியே யாருமே இல்லை. மெயின் டோரை ஓப்பன் பண்ணுறான். மெயின் டோரை ஓப்பன் பண்ணால் கீழே எல்லாம் அஸ் யூஸ்வல் எல்லாரும் எப்பயும் போல் இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் இவனுக்கு பக்கத்து வீட்டில் ஆள் இல்லை, கீழ் வீட்டில் மட்டும்தான் ஆள் இருந்திருக்கிறாங்க. ஸோ பார்த்துட்டு இப்போ நம்ம நைட்டு நடந்தது கனவா இல்லை உண்மையாகவே நடந்ததான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஃபோனை பார்க்குறான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டிருக்கிறான். அவங்க அப்பாவுமே மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு, எல்லாமே ஓகேவா, நார்மலாக இருக்கியா நீ, எதுவும் இல்லைல்ல, எதையும் பார்த்து பயப்படல அப்படிங்கிற மாதிரி வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கிறாரு. அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுறான், நைட்டு நடந்தது உண்மை தான். எதனால் இப்படி நடக்குது? யார் நம்ம வீட்டில் வந்து கதவை தட்டுறது? யார் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது? ஒருவேளை அந்த ஆன்ட்டியாக இருக்குமோ? ஏன்னா அவங்க தான் இறந்துருக்குறாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டில். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்கே நடந்ததும் கிடையாது, இவன் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஸோ இந்த பையனுக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டை வர சொல்லி வெளியே எங்கேயும் போயிடலான்னு சொல்லி முடிவு எடுக்கிறான். கிளம்பிட்டு கீழே இறங்கி போயிட்டு இருந்திருக்கிறாங்க ஸ்டெப்ஸில். அவன் ஃப்ரெண்டு வந்து கீழே பைக்கில் நின்றுட்டு இருக்கிறான் அவனை பிக்கப் பண்ணுறதுக்காண்டி வாசலில். இவன் அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது அந்த ஆன்ட்டி வீடோட சொன்னேன் இல்லையா, விண்டோ ஒன்று இருக்குன்னு இல்லையா, அது வந்து ஓப்பனில் இருக்குது. அந்த விண்டோ ஓப்பனில் இருக்குது, உள்ளே இருட்டாக இருக்குது. இந்த பையனை ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணி தான் நிற்கிறான் அவன். கீழே போனவன் கீழே இறங்காமல் நிற்கிறான், அடுத்த ஸ்டெப் இறங்காமல். இந்த பையனுக்கு பார்க்கணும் போலையும் இருக்குது, அதே நேரத்தில் பயமாகவும் இருக்குது. அந்த ரைட் சைடில் தான் அந்த ஆன்ட்டியோட விண்டோ இருக்குது, ஆன்ட்டி வீட்டோட விண்டோ இருக்குது. ஸோ திரும்பி பார்க்குறான், இருட்டாக இருக்குது. அதுலேருந்து ஒரு அழுகிற சத்தம் கேட்குதுங்க. ரொம்ப தேம்பி தேம்பி ஒரு மாதிரி அழுகுறாங்க. உள்ளே உட்காந்து யாரோ அழுதுகிட்டு இருக்க சத்தம் கேட்குது. இவன் அப்படியே ஹோல்ட் ஆகி ஒரு நிமிஷம் கண்ணுன்னெலாம் விரிஞ்சு அங்கேயே பார்த்துட்டு அப்படியே நிற்கிறான். சடனாக அவன் ஃப்ரெண்டு வந்து, ஏய் என்னடா என்னாச்சு, இங்கே ஏன்டா நிற்கிற, வாடா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு எதனா அழுகிற சத்தம் கேட்குதா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் இவனுக்கு வந்து ஒரு நிமிஷம் இவனையே உலுக்கிருச்சு. அந்த பையனுக்கு எந்த சத்தமும் கேட்கல. டேய் எனக்கு எந்த சத்தமும் கேட்கலடா, ஏன்டா கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏதோ அப்போ நமக்கு தான் தப்பாக இருக்குது, இந்த குரல், இந்த அழுகிற குரல் நமக்கு மட்டும்தான் கேட்குது, நைட்டு நடந்ததும் அப்போ உண்மை தான், ஏதோ நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறத அந்த பையன் உணர்றான். ஸோ அந்த வீட்டிலேருந்து அப்படியே கீழே இறங்கி போயிட்டு இருக்கும்போது அந்த வீடு வந்து வெளியே ஓப்பனில் இருக்குதுங்க. ஆன்ட்டியோட வீடு வந்து வெளியே ஓப்பனில் இருக்குது. இந்த பையன் அதை கவனிச்சோடனே அவன் ஃப்ரெண்டை வந்து போக சொல்கிறான், நீ போ, நீ நில்லு, நான் அதை வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் உள்ளேருந்து ஒரு உருவம் வருது நடந்து. பக்குன்னு இவனுக்கு ஒரு மாதிரி ஆகி வெளியே பயந்து போய் வெளியே ஓடி வந்துடுறான். பார்த்தா அந்த அங்கிள், அந்த ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட் அன்னைக்கு வந்திருக்கிறாரு. காலையில் தான் வந்திருக்கிறாரு. வந்து டோரை ஓப்பன் பண்ணி உள்ளேருந்து உள்ளே சத்தம் போட்டுருக்கோம். இவன் உள்ளே போயிருக்கான், பார்த்து பயந்து வெளியே வரான். என்னப்பாச்சு, என்ன ஏன் பயப்படுற, என்னாச்சுடா, ஏன்டா பயந்து போகிற அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. இப்போது இந்த பையன் வந்து சொல்கிறான், அங்கிள் எனக்கு வந்து எல்லாமே தப்பாகவே நடக்குது, ஒரு கருப்பு உருவம் வந்து ஸ்டெப்ஸில் வந்து நிற்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு, நான் பார்த்தேன், அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஊரில் இல்லை, எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்குது, இன்றைக்கி நைட்டு வேணால் நான் உங்கள் கூட, நீங்கள் வந்து என் கூட ஸ்டே பண்ணிக்கிறீங்களா மேலே, இல்லை மொட்டை மாடியில் கூட படுத்துக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைடா தம்பி, எனக்கு ஒரு மெயினான வேலை இருக்குது, நான் காசி வரைக்கும் போகிறேன் அப்படின்ட்டுருக்கிறாரு. காசியா, எதுக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த அங்கிள் ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. இந்த பையனுக்கு கை காலெல்லாம் வெட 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 வெடன்னு நடுங்கி ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இந்த இதை கேட்கும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த அங்கிளும் அந்த பொண்ணும் அந்த வீட்டில் இல்லை. ஆனால் அந்த ஆன்ட்டியோட அஸ்தி அந்த வீட்டில் அவங்க ரூமில் தான் இருந்திருக்கு இத்தனை நாளாக. அதை அவங்க கரைக்கவே இல்லை. காசியில் போய் தான் கரைக்கணுங்கிறனால அவங்க வீட்டில் ஆன்ட்டி இருந்த ரூமில் தான் அந்த அஸ்தி இத்தனை நாளாக இருந்திருக்குதுங்க. அப்போது இந்த பையன் பார்த்த அந்த கருப்பு உருவம், நைட்டு இவனை வந்து டிஸ்டர்ப் பண்ண அந்த ஷேடோ, இது எல்லாமே யார்? கதை அனுப்பின பையன் சொல்கிறாரு அந்த ஆன்ட்டி தான் அப்படிங்கிறத. உங்களுக்கு என்ன தோணுது? அது அந்த ஆன்ட்டியாக இருக்குமா? இந்த நம்மளோட முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்மளோட உடம்புல கடைசியாக மிஞ்சிறது அந்த ஒரு பிடி அஸ்தி தான், அந்த பானையில் அடைச்சி வைக்கிற அந்த அஸ்தி தான் சொல்லுவாங்க. அதை கரைக்கலைன்னா இவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்காது, அதாவது லைக் சாந்தி அடையாது, இவங்களோட ஆத்மா சாந்தி அடையாமல் அந்த இடத்தையே தான் சுற்றி சுற்றி வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உண்மையா? ஒருவேளை உண்மையாக இருந்திருந்தால் அந்த ஆன்ட்டி தான் இந்த வீட்டில் இந்த பையனை வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்? இப்படி பல கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு எதனா என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க.